நீ தங்க வச்சா ஊருக்கு நீ மாட்டோம் போட்டோம் அந்த பாட்டு போட்டு நீங்க அர்த்தம் சொர்க்கமே என்றாடு அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபாய் குடுத்தவன் பாட்டு கிட்டல எங்க பாட்டை போட்டவன கைதழு வருது என் ஜோடி மஞ்சக்கூறுவி நாடு பாட்டு தான் சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போடுறதில்ல ஓன் பாட்டு கிட்டா இல்லையா எங்கள் பாட்டு போடுறோன்னு ஆளுங்க கை எடுக்கிறான் உச்சில் அடிக்கிறான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடுறாங்க தானே எங்கள் மியூசிக் ஹெட்டர் பணம் கொடுத்து அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை பெர்மிஷன் ஆகிட்டால் ஃப்ரீ அண்ணா கொடுத்துருவார் இப்போ கேட்காமல் போடுறது தான் அவருக்கு கோவம் வர்றது காரணம் என்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் இப்போ என்ஜாய் பண்ணுங்க சார்

எல்லாம் பண்ணியாச்சு அது பேசுகிறோன்னு நான் வந்து இதை கச்சேரிக்கு விட்டு போய்ட்டு ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துட்டுதுன்னு எனக்கு கொஞ்சம் மேலே வாழ முடியல அதனால சொன்னார் நான் அப்படி போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக வேணும் பார்க்க கச்சேரி எல்லாம் நிறையா இருக்கு சிம்பெட்டிகெல்லாம் விட்டு போயிட்டாங்க என்ன உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் ஆனால் இன்னைக்கு அண்ணன் என்ன நீ பார்த்தா கச்சேரி வந்தால் பேசிட்டே போட ஆனோட நம்ம ரெண்டு பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது நல்ல போட்டுக்கு பண்றது இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பியும் நகா அது ஒரு பெரிய பெரும் பாருங்க இதுக்கு மேல கேடு வேணுமா நல்ல விவசாயம் உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரலாம் மூக்கு வரல ஐயோ அப்படி மொசாத் மாதிரி இருக்குவன் மாதிரி இருக்கு அதே லிஸ்ட்ல நீங்க வந்திருக்கீங்களே சொல்லி கேட்கும் போது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷம் உலகம் புகழ்பெற்ற பெற்ற சிந்தனை உங்களுக்கு புரியாது அது அதுல ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும்

கேட்டுக்கிட்டா நல்லா தூக்கம் அது என்னமோ எங்கே கொண்டு போவோம் அந்த மாதிரி ஒரு மீதுல உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பேர் பெறணும்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பையும் அரேஞ்ச் போட்டுக்கா ஜெர்மன்ல டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றில் அம்மா வயிற்றில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் அந்த இதுக்காக பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு சீக்கிரம் கொடுத்து கோழி கொடுத்து படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படி சொன்னாங்க நான் அசிஸ்டண்டாவே இல்ல படங்கள் பார்த்துக்கலாம் டிரைவர் கார்டிங் போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்க குளோஸ் அப் போடுறாங்க எங்க ட்ராலி போடுறாங்க எங்க ட்ரெயின்ல போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும் தான் காப்பி ஆக்சனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி வேலை எடுக்க போறாங்கன்னா கதை சொல்லுறாங்க எங்க அண்ணன் பாஸ்கர் இருக்க கதை சொல்றாங்க கதை என்ன வரலன்னா நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படி சொல்லி சொல்லி பேசி பிடித்தான் கரெக்டாக போவோம் அந்த படத்துடைய தீம் பாத்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சுதான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் என்ன புத்திசால தரமா படம் எடுத்திருக்கப்பா அப்பா கோவில் கோவில் அப்படி அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்க பாத்து வச்ச தில்லா மோன அவள் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்ஸர் வச்சாங்க நான் ஒரு நாவசரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாவசரம் நாட்டிய போக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லிதான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு அவங்க சோடா காரணம் தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா இப்போ பாலய சொன்ன ஒரு விட்டே ஒரு வந்து காதல் கீதல் பண்ணா நீங்க பேரு கெட்டு போச்சு நம்ம நம்ம பிழைப்பு என்ன விட்டுடு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்ட நான் போட்டோம் பாலையா கூட பண்ணல சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறதுனால அவங்களை ஃபாலோ பண்ணாலே எனக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையான ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு எனக்கு இன்னும் தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்ல பாதி தான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்டை சொன்னாரு உதயகுமார் சார் நடிக்க நம்ம டேரக்டர் யூனியன்ல தலைவர் செக்ரட்டரி பேரண்ட்ஸ் முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசாக கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்பில் இருந்து அவங்க ஊரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேன் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியன்ல உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்க சொல்லுங்க சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ் வேற அதுக்கு மேல வழியே கிடையாது நான் நெஜமா என்ன சொன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கேம்னா பண்றது

பொன்மான தேடி நானும் போட வந்தேன் போன சாத்தி இந்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து டேரக்ட் பண்ற படம் எங்கூர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக் அவர் என்ன இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டுல அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியா கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தா தன்னா நானா நானா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தலாம் கட் பண்ணிட்டான் ஆரம்பத்தல பிடிச்சதா தன்னா நானா தன்னா பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துனா நான் பாடுறதை கேட்டாரோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட் தூக்கி போட்டேன் ஏங்க ஒரு ராகத்துல நீ கேக்குறப்பட்டது அது மாதிரி எதிர்ப்பு ஆதாரம் இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க இது பாலாஜி நான் வந்து மியூசிக் பண்றது அவ்வளவு ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸ் ஓட்டு சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் ரைட்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம் ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே வயசு வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கூப்பிட்டாங்க ஆனா அவருக்கு நீங்க அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படுத்து மியூசிக் டாக்டர் மாதிரி நீங்கள் எவ்வளோதான் சொல்லுங்க ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட ட்யூன்ஸ்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையே என்ன பாட்டுன்னு சொன்னால் வசுந்த கால கோலங்கள் கோடுகள் கலங்கிடும் கனவுகள் கண்ணீ சிந்தும் நினைவுகள் நீளமான ஓடையில் இந்த ரெண்டு பாட்டுகள் மூலம் தெரியுங்களா என் நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டு இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்து இருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் அவளை ஃபாலோ பண்றதுதான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா மாதிரி நான் ட்ரெஸ் பண்றேன் பாருங்க பாருங்க நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை வயசாக என்ன ட்ரை அதை மியூசிக் பண்றது ஒன்னும் பெரிய விஷயம் கிடையாது படத்துல காப்பிடு சொல்லிட்டேன் கரையாட்ட கரண்டி எப்படி எடுத்தோம்னு பாட்டுகளே அதே மாதிரி தான் எதுவும் சார் புதுசா நம்ம உருவாகிறது ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சாலே போறோம்

துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு அட்டு சுற்றிக்க பேர்த்துட்டா ஹாஹா ஏக்கு இதுதான் படம் சில்லா பார்த்தா தான் சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்ல இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாகி இருக்கிறீங்க கதையெல்லாம் பார்க்குறோம் கதை பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளும் முன்னேல வச்சு வருது நீங்கள் எல்லாம் நல்ல கவனிக்கிட்டு பெரிய ஹீரோவா இருக்கட்டும் கமலே இறங்கிட்டாரு நல்ல நெடிகரு விக்ரம் படம் பாருங்கள் எத்தனை ரைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவ்வளோ ரைட்டே காட்டுறாரு எந்த வருஷத்து துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போ ஜனந்திட்டன் நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுப்பதுக்கும் குறைஞ்சு போச்சு அதுதான் நல்ல எதிர்த்து பாருங்க சின்ன கவுண்ட என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான படங்கள் கதையின் நோக்கம் அது அதை சரியா ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தா அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊர்ல பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு பயப்படணும் நம்ம வாழ்வியல நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்கத்தை நம்ம குடும்பத்தை நினைச்சுவார்களே நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில எப்படி நம்ம பார்த்தா அவன் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுப்பதில் இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றேன் அது என்னன்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சுட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்போ நீங்க வந்து டேரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டேரக்டர் சிவனில் மெம்பர் ஆனீங்களா இல்ல இல்ல சொல்லுங்க இதுல சார் வெங்கடையில் இல்ல

அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோட நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிங்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் வெளியேனா உங்கள் பாட்டே வந்து விட்பா விட்பா விட மாட்டோம்னு ஃபர்ஸ்ட் ஆ இது வேற எவனா சொன்னால் உங்களுக்கு பிடிக்கும் உங்களை பார்த்து விட்பா விட்பா விடமாட்டோம் என்ன இப்படி அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் ஃபேங்கா பேசுகிறவன் ஏன்னா அது அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ரா ப்ரா ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோம்னு மற்றதான் ஏன்னா தேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடைச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயா இருக்கா இல்லை போட்டுக்கோ அப்படின்னு சொன்னா அந்த படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால அப்படி சொல்கிறதுக்குலாம் ஆட்கள் நிறைய இருக்காங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அது மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்கு குறையணும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகள் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு இருக்கும் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா வந்து இளைய என்னுடைய பொறுப்பு நல்ல கதையை கொண்டாங்க அருதான கதையை கொண்டாங்க அவர் காசு காரியம் பண்ணி கொடுத்துருந்தான் ஒரு சாங்க பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் அதுக்குதான் சொல்றேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவருக்கு இல்ல கேளுங்க அவரு கதையை கேட்டோம்னா இதுக்கெல்லாம் நமக்கு இன்னைக்கு வேற யாராவது சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா இருக்க எடுத்துருவீங்களா நீங்க பண்ணீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொறீங்களே இல்ல நான் எடுத்த படத்தை போட்டு பாருக்கேன் தான் உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமா இருக்கோம் நானும் சரி நீங்க எந்த டேரக்டர் வேணாலும் போங்க நானும் நாங்க மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயா பாட்டு எழுதி தரோம் நீங்க யார வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்க போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டர் முறையில் சொல்றேன் அது உங்களுக்கு தெரிஞ்சது சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்றேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோன் வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுவின்றா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சில சில வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடுகள் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தமிழ் என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெர சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்கள தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்லை இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆவணத்தெல்லாம் கொட்டி ஆகணும் அதனால நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறது இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்கெல்லாம் போடுங்க நாங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயாக பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா கண்டிப்பா கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறது தான் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் பேரண்ட்ஸ் பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர்ற பாட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டேன் அவர் சொன்ன தான் அவர் பாட்டு எல்லாம் வந்திருக்கோம் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் பாட்டு எழுதிக்கணும் இல்ல நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிடுவேன் பாட்டு அப்படின்றது உங்களை மாதிரிதான் உங்களை மாதிரிதான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் சேர்ந்துனா பேரு ஆர்வி உதயகுமார் படங்கள்ல நான் பாட்டு எழுதுறேன் முக்கியா முட்டையுள்ள கேக்கா பாக்கி எதுவும் வைக்காம செத்து வீடு சோக்கா கொண்ட மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்ட ஓட நான் கண்டிப்பையன் இது மலையாள கப்ப கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வட்ட குழம்பா இல்ல பம்பாய் பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்தி அந்த மாதிரி பாட்டு படபடன்னு இவருக்கு சரி அட கொஞ்சம் பார்த்து ஏய் நல்லா இருக்கும்ப்பா கமர்ஷியல்லாம் நல்லா இருக்கும் பாட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெய் கொள்ளு நாங்கள்லாம் மற்றவங்கள வழி விட்டு உக்காந்துருக்கோம் இப்போ எழுதுனால் ஃபுல் ஃபுல் சாங்கும் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மத்தவங்க புதுசாக வராங்க என் பையன்கிட்ட நான் சொன்னேன் டேய் நீ அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மத்தவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க வச்சு இல்லை இப்போ அவங்க அவங்க படத்துல கோட்ல ஒரு பாட்டு என்ன ஏ சிவங்கி ஏ சர்ச்சி ஏ தொச்சு அதுக்கு ஏ அந்த மாதிரி ஏ மூக்கு ஏ ராக்கை மாதிரி ராமாயிங்கிற மாதிரி விஷில் போட்டான் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வாட்லாம் போட்டு நமக்கு தெரியாத வார்டெலாம் உங்கள் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவளமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமும் அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை கெட்டதாக சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கும் சினிமா விலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்சு நிறைய ஒரு ஹேட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாமல் உட்காந்துருக்கலாம் அதெல்லாம் வரல இளையராஜா கிட்ட இருக்கிற ஒரு சொத்துக்கு மேலயா அவ்வளவு இருக்கு ஆனாலும் அவர் வேற பக்க சிந்தனையே கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளவுதான் வேற சதா அதே சிந்தனையில உட்காந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்க அண்ணா இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது பக்கம் அவங்களுக்கு வேற யாரும் என்னென்ன விட்டீங்கன்னா இப்ப நைட்டு கூட பார்த்திக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும் பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பிடறேன் அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடறேன் இல்ல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிட்றாங்க நான் சாப்பிடு அவ்வளோ அது வேறு இல்ல எல்லாருமே இவனோட பண்ட்டு சொல்ல சினிமா எல்லாம் அது ஒரு ரிலாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்தமா ஜாலியா இருந்தமா அது போட்ட உடனே மனசுலுக்கு எல்லாம் கொட்டும் அதான் கொண்டு வந்து வெளியே நீங்களே நீங்கள்தான் ஆயிடுங்க ரெண்டில் பாச்சான் இன்னும் ஒன்று சொல்கிறியா எனக்கு ஒன்று சொல்கிறியா என்ன ஒன்று என்ன ஒன்று கொடுத்துட்லாமேடா என்ன ஒன்று இல்லைடா இவன் பே ஃபுல்லாக മുക്കാൽ ഈ ചൂടാണ് എഴുതിയുടെ കഷ്ട ആർ മാറി ആയിട്ട് വന്നോ அது கூட ஒத்துக்கணும் நல்லவைகளை நினைவுகள் நல்லவே நடக்கும் நீங்க எடுத்துருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிட விடைபெறுவேன் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் டிராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்துல தான் பக்கத்தில் நாங்கள் மாவில் பக்கத்தில் இருக்கோம் எங்க வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போட்ட மாதிரி ஓடி போயிட்டுறாங்க இந்த சிட்டிக்குள்ள இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியா இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்கு காபி ரைட்ஸ் வந்து வேர்ல்டு ரூல் நாங்க ஃபாலோ பண்றது ரூல் இந்தியன் ரூல்ல கொண்டு வந்தாச்சு லடல்ல எங்களுக்கு ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்கு உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா மைக்கேல் ஜோசன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்து அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னன்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாத்தனாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்க பாட்டு படத்துக்கு ஒட்டாம ஒரு மியூசிக் டேரக்டர் போட்டு நீங்க வந்து அவங்க அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டு எழுதுறது அவரு ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றவங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களா வர்றது பிளேவே சிங்கர்ஸ் வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல உள்ள கான்ட்ராக்ட்ல தான் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிளி படம் அவ்வளவு சேலாக இருக்குது பத்திரக்காளியெல்லாம் அவ்வளோ சேலாக இருக்குது அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோ கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி அப்புறம் தான் கச்சேரி ஆட்டில் ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலு திருச்சிரே அதுக்கு நான் சத்தம் போட்டவர் உனக்கு தேவையா நான் ஆய்வு கத்தனேன் அதெல்லாம் கொஞ்சம் சண்டை எல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜ பாடுறவங்களுக்கு ஒண்ணு கிடையாது நீங்க ராயல்ட்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்க ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டேரக்டர் போட்டு அவன் பாட்டு கைதல்கள் இல்லாம எங்க பாட்டு விழுந்துட்டு இருக்கியா நீ பொட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டு போட்டு நீங்க என்ன அர்த்தம் சொர்க்கமே என்றாழ அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டல எங்க பாட்டு போடுறோன்னா கைதழு வருது என் ஜோடி மஞ்ச கூருவி நாடு என்ன பாட்டு தான் ஜோடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போடுறோம்ல ஓன் பாட்டுறதுக்கு கிட்டாவு இல்லையா எங்க பாட்டு போடுறோன்னே அவளுக்கு கை கட்டான் அவன் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும்ல எங்க பேர் போடாமு தானே எங்க மியூசிக் ஆடுறதுக்கு பணம் கொடுத்தா அவ்வளவு கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருவோம் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவாரு போய் கேட்காம போடுறது தான் அவருக்கு கோவ காரணம் என்கிட்ட கேட்கல எங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கல அப்படின்னு சொல்லி சண்டைப்படுறது காரணம் பணத்தை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார்